அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை தொடர் காணொலியில் பாகம் ஐம்பத்தி ஆறு, இஸ்லாத்தின் அடிப்படைகள் பார்ட்டு எட்டு. குர்ஆனுடன் நபிவழியும் அவசியமா? ஏன்னா குர்ஆன் மட்டும் போதும் என்று கூட சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் என்ன கிளம்பியிருக்கிறாங்க. அதனால் இதை பற்றியும் சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். மக்களுக்கு அருளப்பட்டதை நீர் அவர்களுக்கு விளக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த போதனையை, அதாவது திருமறை குர்ஆனை உமக்கு நாம் அருளி இருக்கிறோம் என்று பதினாறாவது அத்தியாயம் நாற்பத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். முகமதே, உமக்கு வேதத்தை அளித்தது நீர் விளக்குவதற்காகவும் அவர்கள் சிந்திப்பதற்காகவும் என்றுதான் இந்த திருமறை குச திருமறை குர்ஆன் வசனம் மிக தெளிவாக நமக்கு விளக்குகின்றது. எனவே நபிகள் நாயகத்தின் விளக்கம் இல்லாமல் நாம் திருமறை குர்ஆனை விளங்கிக் கொள்ள முடியாது. எனவே திருக்குர்ஆனுடன் நபிகள் நாயகத்தின் வழிமுறையும் அவசியமானதாக இருக்கின்றது. மேலும் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பி அல்லாஹ்வை அதிகம் நினைக்கும் உங்களுக்கு அல்லாஹ்வின் தூதரிடம் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று முப்பத்தி மூணாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அழகிய முன்மாதிரி என்றால் உஸ்வா, அப்படியே மாடல், எதை எப்படி செஞ்சு காட்டாங்களோ அந்த மாடல் அவங்கள்ட்ட தான் இருக்கு. செஞ்சு காட்டணும்ல, அந்த மாடல் அவர்கள்ட்ட இருக்கு, அழகிய முன்மாதிரி அவர்கள்ட்ட இருக்கு. அதை நீங்கள் பின்பற்றணும்னு அல்லாஹ் நமக்கு இதில் கட்டளையிடுறான். முப்பத்தி மூணாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் உஸ்வா என்ற முன்மாதிரி என்றால் ஒருவரது செயலை நடவடிக்கைகளை பார்த்து அவரை அப்படியே நூறு சதவீதம் பின்பற்றி நடப்பது தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய முன்மாதிரியான வாழ்க்கை ஹதீஸ்களில் தான் கிடைக்கும் இல்லையா? எனவே குர்ஆனுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விளக்கம் அவசியத்திலும் மிக அவசியமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி அவர்களின் வழிகாட்டுதல் வேண்டாம், திருமறை குர்ஆன் மட்டும் போதும் என்று கூறும் அஹ்லுல் குர்ஆன் என்ற ஒரு கூட்டத்தினர் குர்ஆனை மறுக்கும் காபீர்கள் ஆவார்கள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையில் நீங்கள் இருந்தால் அல்லாஹ் உங்களை பாதுகாக்க வேண்டும். தௌபா செய்து மேல் விடுங்கள். நபித்தோழர்களாகிய சஹாபாக்களை நாம் எவ்வாறு மதிக்க வேண்டும் என்பதையும் நம்ம தெரிந்து கொள்ளணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் சமுதாயம் இவ்வுலகில் கியாம நாள் வரை தோன்றி தோன்றவிருக்கும் சமுதாயங்களிலே மிக சிறந்த சமுதாயங்கள் என்று நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், உங்களில் மக்களில் சிறந்தவர் என் தலைமுறையை சேர்ந்தவர்கள், பிறகு அடுத்து வருபவர்கள், பிறகு அவர்களை அடுத்து வருபவர்கள் என்று கூறினார்கள்.